ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. krisugobinovels உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நாம கேட்க போற நாவல் எழுத்தாளர் கிருஷ்ணவேணி அவர்களின் அழகான இயல்விழியாள். கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே ரதி. காதல் ரொம்ப அழகல்ல? அதுவும் சொல்லாத காதல் இன்னும் அழகு. அந்த அழகான காதலா எழுத்தாளரோட யதார்த்தமான நடையில கேட்போமா? வாங்க கதைக்குள்ள போகலாம். அழகான இயல்விழியாள். இடியுடன் கூடிய மழை தொடங்க தயாராக இருந்த நேரம் அது. குளு குளு தென்றல் காற்று மிகவும் ரம்மியமாக அவள் மீது வீசிக்கொண்டிருக்க அந்த அழகிய நேரத்தை தனக்குள் உள்வாங்கிக் கொண்டவள் தன் கையில் இருந்த தேநீரை மெல்ல பருகி கொண்டிருந்தாள். அவள்தான் இயல்விழி. அழகிய வட்ட முகம் அவளுக்கு. சிரித்தால் கன்னத்தில் விழும் குழி அது அவள் அழகிற்கு மேலும் அழகை கூட்டிக் கொண்டே செல்லும். ஒரு பிரபல ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறாள். ஒரு காஃபி ஷாப்பில் அமர்ந்து தேநீரை அவள் பருகி கொண்டிருக்க அவள் அலைபேசி அலறியது. யாரென்று எடுத்து பார்த்தாள். சுமித்ரா என்று வந்தது. அதை மென்புன்னகையுடன் அட்டன் செய்து காதில் வைத்தவள், சொல்லு சுமி என்று கேட்கவும், எங்கடி இருக்கா? நான் காஃபி ஷாப் தான் வந்துட்டு இருக்கேன், நீ கிளம்பிடாதா என்று சுமி கூறவும், சரி சரி வா, நான் இங்கே தான் இருக்கேன், நான் கிளம்பல, சீக்கிரம் வா, டைம் ஆயிட்டு இருக்கு என்று இயல் கூறவும், சரிடி வந்துடுறேன் என்று காலை கட் செய்திருந்தாள் சுமி. அலைபேசியை மென்புன்னகையுடன் பார்த்து கொண்டிருந்த இயலின் காதில் விழுந்தது அந்த குரல். அவளுக்கு மிகவும் பிடித்த குரல். அந்த குரலில் அவளுக்கு அப்படி ஒரு மயக்கம். அந்த குரலை கேட்டவுடன் அவள் கண்கள் அதிர்ச்சியில் அகல விரிந்தது. இது அவனோட குரல் தான் என்று தனக்குள் மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டவள் மீண்டும் அந்த குரலை தனக்குள் உள்வாங்கிக் கொண்டு சுற்றி முற்றி தேடிக்கொண்டிருக்க அவள் பக்கத்து மேஜையிலேயே அமர்ந்து தன் நண்பர்களோடு பேசி சிரித்து கொண்டிருந்தான் அவன். அவனை அவள் சற்றும் இங்கே எதிர்பார்க்கவில்லை. எத்தனை நாள் ஏங்கியிருந்தாள் இந்த முகத்தை பார்ப்பதற்காகவும் இந்த குரலை கேட்பதற்காகவும். அவள் கண்களில் சட்டென கண்ணீர் துளி இதோ நான் கீழே விழுகிறேன் என்ற ரீதியில் வந்து கொண்டிருந்தது. சரியாக அந்த சமயம் அவள் அருகில் வந்து அமர்ந்தாள் சுமித்ரா. மூச்சு வாங்கியபடி வந்து அமர்ந்தவள், சாரிடி ரொம்ப டைம் ஆச்சு என்று இவளை பார்த்து கூறிக்கொண்டிருக்க அங்கு இயலின் பார்வை வேறு பக்கம் இருந்தது. அவள் பார்வை செல்லும் திசையை பார்த்த சுமிக்கும் அத்தனை அதிர்ச்சி. இயல் இது என்று சுமி தயங்கவும், ஆகாஷ் என்றாள் இயல். ஆகாஷ் தான், இங்கே எப்படி என்று சுமி கேட்கவும், எனக்கு என்ன தெரியும், எனக்கே அதிர்ச்சியா தான் இருக்கு என்று கூறிய இயல் தன் கண்களில் வடிந்த கண்ணீரை துடைத்து கொண்டு, சுமி இங்கிருந்து போலாம் என்று அவள் சொல்லவும், ஏய் என்னாச்சு இயல், பைத்தியமா உனக்கு? எத்தனை நாள் கழிச்சு பார்த்திருக்கா, போய் பேசடி என்று சுமி கூறவும், பேசுறதுக்கு எதுவும் இல்லை, போகலாம் என்றபடி இயல் எழுந்திருக்க போகவும், ஏய் உக்காரு என்று சொல்லி இயல் சுமியின் கையை பிடித்து அமர வைத்தான். போலாம் சுமி ப்ளீஸ் என்று கெஞ்சியபடி விறுவிறுவென்று அங்கிருந்து இயல் நகரப் போகவும் சட்டென அவள் முன்பு வந்து நின்றான் ஆகாஷ். அவனை அவள் நிமிர்ந்து பார்க்கவும், நீ இயல் தானா என்று ஒரு சிறு புன்னகையுடன் கேட்க இயலிடம் பேச்சு வரவில்லை. அவள் அப்படியே நிற்கவும் அருகில் இருந்த சுமி, இது இயல்தான், நீ ஆகாஷ் தானா என்று கேட்கவும், ம் நான் ஆகாஷ் தான், நீ சுமி ரைட் என்றவன் புன்னகையுடன் கேட்கவும், ஆமா நான் சுமிதான் என்றவள் எழுந்து நின்ற இயல் கையை பிடித்து நாற்காலியில் அமர வைத்திருந்தாள். ஆகாஷ் அழகான ஆண்மகன். அதுவும் அவன் தலைமுடிதான் அவனுக்கு மிகவும் அழகாக இருக்கும். அதை ஸ்டைலாக தன் கரங்களில் அவன் ஒதுக்கும் அழகில் மயங்காத பெண்கள் யாருமே இல்லை. அவன் பின்னால் சுற்றாத பெண்களே இல்லை. அவன் ஒரு வார்த்தை தன்னோடு பேச மாட்டானா என்று ஏங்கும் பெண்களுக்கு நடுவில் இயலும் ஒருத்தி. ஆகாஷ் நல்ல வசதியான குடும்பத்தை சேர்ந்தவன். ஆகாஷ், இயல், சுமி மூன்று பேரும் ஒரே பள்ளியில்தான் ஒன்றாக படித்தார்கள். பள்ளியில் படிக்கும் காலம் முதற்கொண்டு இயலுக்கு ஆகாஷின் மீது காதல். ஆனால் இயல் தன் காதலை இன்று வரை அவனிடம் சொன்னதே கிடையாது. ஆகாஷ் நன்றாக படிப்பான். ஆனால் இயல் அப்படி இல்லை. கொஞ்சம் சுமாராகத்தான் படிப்பான். நன்றாக படித்தால்தான் அவன் சேரும் அதே டிபார்ட்மெண்ட்டில் சேர முடியும் என்பதற்காகவே கண் விழித்து படித்தாள். அப்படி படித்துதான் பள்ளி கல்லூரி என்று அனைத்திலும் அவன் எந்த குரூப் எடுக்கிறானோ அதே குரூப்பில் தான் அவளும் சேர்வாள். பள்ளி கல்லூரி என்று அனைத்திலும் அவன் எந்த வகுப்போ அதே வகுப்பில் தான் இவளும் படிப்பாள். அவனை பார்ப்பதற்காகவே. பார்வை மட்டும்தான் இயலின் காதல். அவன் அவளை தெரியாமல் பார்த்தால் கூட அவளுக்கு கொண்டாட்டமாகத்தான் இருக்கும். மௌனத்தின் மொழியே காதலாக அவளுக்குள். அவன் பார்வை மட்டுமே போதும் என்று அவன் பார்வைக்காக தவம் கிடப்பாள். அவனை நெருங்க கூட இன்று வரை அவள் முயற்சி செய்ததில்லை. தன் காதலை தனக்குள் வைத்துக்கொண்டு நாட்களை நகர்த்தி கொண்டிருந்தாள் இயல். அவர்கள் கல்லூரி நாட்களும் முடிவிற்கு வந்தது. ஆகாஷ் மேலும் படிப்பதற்காக வெளிநாட்டிற்கு சென்று விட்டான். ஆனால் இயலுக்கு வெளிநாட்டிற்கு சென்று படிக்க வைக்கும் அளவிற்கு அவர்கள் குடும்ப சூழ்நிலை அவளுக்கு ஒத்து வரவில்லை. அவன் நினைவு ஒன்றே அவளுக்கு போதுமானதாக இருக்கவும் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை தயார்படுத்தி கொண்டவள் இப்படியே மேலும் ஏழு வருடங்களை நகர்த்தியிருந்தாள். இன்று ஏழு வருடம் கழித்து மீண்டும் அவள் ஆகாஷை சந்திக்கிறாள். முகநூல் பக்கம் அவன் புகைப்படங்களை பார்த்து ரசிப்பது மட்டுமே அவளுக்கு கிடைத்த பெரும் பாக்கியமாக இருந்தது. ஆனால் இன்றோ அவன் நேரில் இருக்கிறான். அவளுக்கு எப்படி பேச்சு வரும்? அப்படியே நின்று கொண்டிருந்தாள். அவன் மெல்ல இயல் பக்கம் திரும்பியவன், நீ என்ன பேசவே மாட்டியா? எப்பவுமே அமைதியாவே இருக்கா? அவன் நல்லா பேசுவான், இன்னைக்கு மௌன விரதம் போலாம் என்று கூறி சுமி சிரித்தவள் இயல் கையை பிடித்து ஆட்டினாள். அவள் கையசைவில் சுயநினைவிற்கு வந்த இயல் எதுவும் பேசாமல் அங்கிருந்து நகர்ந்து விட்டாள். சுமி அவள் பெயரை கூப்பிட்டது கூட அவள் காதில் விழவில்லை. விறுவிறுவென்று அந்த காஃபி ஷாப்பை விட்டு வெளியேறியவளுக்கு அதற்கு மேல்தான் மூச்சே வந்தது. வேகமாக தான் தங்கியிருக்கும் விடுதிக்கு சென்றவள் ஒரு அழுகை அழுது தீர்த்து விட்டாள். சில நேரம் கழித்து அவள் அறைக்குள் வந்த சுமித்ரா, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி? அவனே வந்து உன்கிட்ட பேசுறான், மெல்ல பேச வேண்டியது தானே? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கா என்று கேட்கவும் அதற்கு இயலிடம் பதில் இல்லை.
ஏய் ஊமச்சி, வாய் திறந்து பேச, இப்படி ஊமையா இருக்கிறதுனால எதுவுமே கிடைக்காது என்று சுமி கூறவும், எதுவும் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் வசதி என்ன, எங்க வசதி என்ன, அதுக்கு மேல அவனுக்கு என்னெல்லாம் பிடிக்காதடி என்று சலித்து கொண்டவள், இதுக்கு மேல இதை பத்தி எதுவுமே பேசாதா, அவனை பார்த்ததே மறந்துட, நானும் மறந்துடுறேன் என்று தீர்க்கமாக கூறி முடித்தவள் அதற்கு மேல் சுமியிடம் கூட எதுவும் பேசாமல் தன் காதில் ஹெட்செட்டை மாட்டிக்கொண்டாள். நீ எல்லாம் திருந்தவே மாட்டடி என்றபடி சுமியும் அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. அப்படியே ஒரு வாரம் கழிந்திருக்கும். அன்று அவர்கள் நிறுவனத்திற்கு அந்த நிறுவனத்தின் புதிய சிஇஓ வருவதாக இருந்தது. அதை அறிவிக்க அவர்கள் நிறுவனத்தின் இப்போதைய நிறுவனர் வந்திருந்தார். ஆனால் இன்று புதிதாக அவர்கள் குடும்பத்தோடு வந்திருப்பது அங்கிருந்த அனைவருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. அவர்கள் அலுவலகமே மிகவும் அழகாக தயார்படுத்தப்பட்டிருந்தது. நிறுவனத்திற்குள் நுழைந்த இயலுக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னடி இவ்வளோ கிராண்டா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, சிஇஓ தானே வர்றாரு, ஏதோ கல்யாண ஃபங்க்ஷன் மாதிரி தயார்படுத்தியிருக்காங்க என்று கூறியபடி இயல் வரவும், ஆ இன்னைக்கு வர சிஇஓக்கு என்கேஜ்மெண்ட்டா என்று கூறிய சுமி, எனக்கு என்னடி தெரியும், நானும் உன் கூட தானே வர்றேன் என்று சிரித்தபடி கூறினாள். உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, போடி அங்கிட்டு என்றபடி இயலும் அவள் இருக்கையில் சென்று அமர்ந்து விட, ஏன் என்ன பண்ற, இங்க எதுக்கு வந்து உக்காந்துருக்க, வா மீட்டிங் ரூம் போலாம் என்று சுமி கூப்பிடவும், ஏ என்னோட ப்ராஜெக்ட் ஒர்க் நான் இன்னும் முடிக்கலடி, நான் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன், நீ போ என்று இயல் கூறவும், சரியான பைத்தியம், நீ மொத வாடி என்றபடி அவள் கையை பிடித்து தரத்தரவென்று இழுத்து கொண்டு சென்றாள் சுமி. ஏய் என்னடி பண்ற, விடு என்று இயல் கத்த கத்த சுமி அவளை மீட்டிங் அறைக்கு அழைத்து சென்று விட்டாள். சுமி கூறியது போல அங்கு மீட்டிங் அறை மிகவும் அழகாக தயார்படுத்தப்பட்டிருந்தது. இயல் அதை புரியாமல் பார்த்து கொண்டே நின்றவள், நீ சொன்ன மாதிரி இங்க ஏதோ ஃபங்க்ஷன் தான் போலயே, என்னவா ஆஃபீஸ்லலாம் ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க என்று கூறியவள் நமக்கு என்ன வந்தது என்பது போல் நின்றுவிட, அந்த சமயம் அங்கு வந்திருந்தார் அந்த நிறுவனத்தின் நிறுவனர் ஜெயராமன். எல்லாருக்கும் வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க என்றபடி புன்னகையுடன் வந்தவர் பின்னால் வந்து கொண்டிருந்தார் அவர் மனைவி லக்ஷ்மி. அவரையும் அனைவருக்கும் அறிமுகப்படுத்திய ஜெயராமன், என்னோட பொறுப்பு கைமாறுது, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் பையன்கிட்ட என்னோட பிஸ்னஸ் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு நான் ரெஸ்ட் எடுக்க போறேன். இனி உங்க எல்லாத்தையும் வழி நடத்தி கொண்டு போக போறது என்னோட சன் தான் என்று சொன்னவர், அது மட்டும் இல்ல, இன்னைக்கு என்னோட மகனோட என்கேஜ்மெண்ட் கூட, அதையும் என்னோட ஆஃபீஸ்லேயே வச்சிருக்கேன். அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. ஏன்னா என்னோட வளர்ச்சி ஆரம்பமானது என்னோட இந்த ஆஃபீஸ்ல இருந்ததா. அதான் என் சன்னோட என்கேஜ்மெண்ட்டை நான் இங்க வைக்கணும்னு முடிவு பண்ணினேன். என் பையனோட விருப்பம் கூட அதுதான் என்று சொன்னவர், உங்க எல்லாத்துக்கும் என்னோட பையனை இன்ட்ரடியூஸ் பண்றேன் என்று விட்டு, ஆகாஷ் வா என்று அழைத்தார். ஆகாஷ் என்ற பெயரை கேட்ட இயல் சற்று அதிர்ந்து போய் அவர் பார்க்கும் திசையை பார்க்க அங்கு ஸ்டைலாக தன் முடியை தன் கரங்களால் கோதிக்கொண்டே மேடையேறி கொண்டிருந்தான் ஆகாஷ். அவனை பார்த்த இயலுக்கு தூக்கி வாரி போட்டது. ஆகாஷா, இது இவனோட ஆபீஸா என்றவள் முகத்தில் ஒரு சிறு கீற்று புன்னகை தோன்றி மறைந்தது. அப்போ அவனோட என்கேஜ்மெண்ட் என்றவளுக்கு மனம் முழுவதும் பாரம் ஏறிய உணர்வு. இங்கு அவன் தன்னோடு இருப்பான் என்று மகிழ்ச்சி அடைவதா, இல்லை அவனுடைய என்கேஜ்மெண்ட் என்று கவலை கொள்வதா என்ற நிலைதான் அவளுக்கு. அப்படியே அவனே பார்த்து கொண்டு இயல் நின்று கொண்டிருக்கவும், ஏய் இது ஆகாஷ் டி என்றாள் சுமி. அதற்கு இயல் எதுவும் பேசாமல் அமைதியாக நிற்கவும் சுமி அவள் முகத்தை பார்த்து கொண்டு மீண்டும் அமைதியாக நின்று விட்டாள். ஸ்டைலாக மேடை ஏறியவன் தன் தந்தையையும் தாயையும் அணைத்து கொண்டான். பின் இவர்கள் பக்கம் திரும்பி, ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க என்று இயல்பாக பேசத் தொடங்கியவன், என்னோட பேரு ஆகாஷ் என்று தன்னையும் அறிமுகப்படுத்தி கொண்டான். எனக்கு இந்த கம்பெனியோட பொறுப்பு என்கிட்ட வருதுன்னு மட்டும்தான் இருந்தது. ஆனால் திடீர்னு என்கேஜ்மெண்ட், இது எனக்கே சர்ப்ரைஸ் தான். நான் லவ் பண்ணுற பொண்ணை என் அப்பா அம்மா ஏற்றுக்குவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. அவங்க என்கேஜ்மெண்ட் வர கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. Thank you dad, thank you mom என்றவன், நான் லவ் பண்ணுற பொண்ணுக்கு இது ரொம்ப பெரிய சர்ப்ரைஸாக தான் இருக்கும் என்று அவன் கூறிக்கொண்டிருக்க அதற்கு மேல் இயலால் அங்கு நிற்க முடியவில்லை. அங்கிருந்து அவள் நகரப் போகவும் அவள் கையை பற்றி தடுத்து நிறுத்தி இருந்தது ஒரு கரம். அது சுமி என்று நினைத்தவள், கையை விடு சுமி, நான் போகணும் என்று குரல் தழுதழுக்க கூறவும், ஏ லூசு, நான் இங்கே இருக்கேன், நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க என்றபடி அவள் முன் வந்து நின்றாள் சுமி. இயல் அவளை அதிர்ந்து போய் நிமிர்ந்து பார்த்தவள், நீ இங்க அப்போ என்றபடி தன் கரத்தை பற்றி இருப்பது யார் என்று அவள் திரும்பி பார்க்கவும் அவளுக்கு மேலும் தூக்கி வாரி போட்டது. அவளின் கரத்தை பற்றி இருந்தது வேறு யாரும் இல்லை, அவள் தந்தை சிவகுமார். அவரோடு மென்புன்னகையுடன் நின்று கொண்டிருந்தார் அவளின் தாய் செல்வி. இப்போது அவளுக்கு அழுகை வரவில்லை, அதிர்ச்சி மட்டும்தான் இருந்தது. அப்பா, அம்மா என்று அவள் கூறி முடிக்கவும், என் மாமனார் மாமியாரை சம்மதிக்க வைக்க வேற நான் படாத பாடுபட்டுட்டேன். அதுக்கு வேற எனக்கு இந்த ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிச்சு என்றான் சத்தமாக மேடையிலிருந்த ஆகாஷ். அவனை அவள் திரும்பி பார்க்கவும் இப்போது அவன் மேடையிலிருந்து இயலைத்தான் பார்த்து கீழே இறங்கி வந்து கொண்டிருந்தான். அங்கு நடப்பது எதுவும் இயலுக்கு புரியவில்லை. அவள் அப்படியே நின்று கொண்டிருந்தாள். அவள் அருகில் வந்து நின்ற ஆகாஷ், என்னோட லவ்வரை இன்ட்ரடியூஸ் பண்ண வேணாம் என்றவன் இயல் தோளோடு தன் கரத்தை போட்டுக்கொண்டு, இவங்க தான் என்னோட ஃபியான்சே இயல், இயல்விழி என்றான் அழுத்தமாக. இயலுக்கு இப்போது வரை ஒன்றுமே புரியவில்லை. அவளுக்கு மயக்கம் வருவது போல் இருந்தது. அப்படியே திரும்பி அவள் தாய் தந்தையை திரும்பி பார்க்க அவர்கள் மென்புன்னகையுடன் சென்று அவர்களின் சம்மந்தியுடன் நின்று கொண்டார்கள். அப்பா, எப்படியோ என் வேலை முடிஞ்சதா என்றபடி அவர்களோடு சேர்ந்து நின்று கொண்டாள் சுமி. அப்போதும் இயல் அப்படியே நிற்கவும்,
என்ன மேடம், நீங்கள் மட்டும் தான் லவ் பண்ணிட்டு உங்களோட லவ்வை அப்படியே மனசுக்குள்ளே வச்சுருப்பீங்களா? ஏன் நாங்களாம் மனசுக்குள்ளே வச்சுருக்க மாட்டோமா
என்றான் சிரித்தபடி. இயல் அவனை அதிர்ந்து பார்க்கவும்,
ஹே, இவ்வளோ அதிர்ச்சியெல்லாம் ஆகாத
என்றவன்,
எப்போ நீ என்னை பார்க்க ஆரம்பிச்சியோ அப்போவே நானும் உன்னை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். சரி, நீ ஏன் வந்து லவ்வை சொல்லுவேன்னு பார்த்தா சரியான கள்ளி, சொல்லவே மாட்டேங்கிறா. நான் போகிற பக்கம்லாம் வர்றா, நான் படிக்கிற காலேஜுக்கும் சேர்ந்து படிக்கிறா, இதெல்லாம் பண்ணுறா, ஆனால் லவ் மட்டும் சொல்ல மாட்டா. நீயும் சொல்லுவ சொல்லுவன்னு பார்த்தா கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டேங்கிற. இப்படியே இத்தனை வருஷத்தை ஓட்டிட்டா, இதுக்கு மேலே விட்டா நீ இப்படி தான் இருப்ப. அதான் ஒரு முடிவு பண்ணலாம்னு இந்த ஏற்பாடு பண்ணேன். இதுக்கு உன் ஃப்ரெண்டு சுமி கூட ஹெல்ப் பண்ணாதான்
என்றான் சுமியை பார்த்தபடி. இயல் அவன் கூறியதை கேட்டு அதிர்ந்து போய் சுமியை திரும்பி பார்க்க, இந்த ரூம்ல காத்தே வரமாட்டேங்குது என்றபடி அந்த ஏசி அறையில் தன் கரங்களால் காற்று வீசிக் கொண்டிருந்தாள் சுமி. ஆகாஷ் அவள் செய்கையில் சிரித்தவன்,
ஓய், என்ன கல்யாணம் பண்ணிக்கலாமா
என்றான் சிரித்து கொண்டே. இயல் தன் கண்ணீரை துடைத்தபடி அங்கிருந்து நகர்ந்து சென்று விட்டாள் ஒரு தனி அறையை நோக்கி. ஆகாஷ் மென்மையாக சிரித்தவன்,
ஃபைவ் மினிட்ஸ், ஏதோ வந்துடுறேன்
என்றபடி அவனும் அவள் பின்னாலேயே சென்றான். அங்கு ஜன்னல் கம்பியை பற்றியபடி அவள் அழுது கொண்டிருக்க அவள் பின்னால் வந்து நின்றவன்,
என்னடி எதுக்கு அழுகுற
என்றான் உரிமையாக. அவன் டி என்று அழைத்ததும் அவள் அவனை திரும்பி பார்க்க அவள் அருகில் மண்டியிட்டு அமர்ந்தவன்,
I love you D
என்றான் அழுத்தமாக. அவளுக்கு அழுகைதான் வந்தது. கண்ணீரை துடைத்து கொண்டே நின்றாள் இயல்.
ஏய் அழாதடி
என்று அவன் கூறியபடி எழுந்து நிற்கவும் அவனை இறுக அணைத்து கொண்டாள் இயல். அவன் மென்மையாக அவளை அணைத்து கொள்ளவும் சில நிமிடம் அவன் அணைப்பிலேயே இருந்தவள் I love you என்றாள் அவன் காதில் மென்மையான குரலில்.
அப்பா, எப்படியோ அந்த வாயில இருந்து வார்த்தை வந்துருச்சு. உங்க அப்பா அம்மாவை சமாளிக்கிறது கூட எனக்கு ஈஸியாக தான் இருந்தது. உன்கிட்ட இருந்து இந்த வார்த்தையை வாங்குறதுக்கு நான் இவ்வளோ கஷ்டப்படணும் போலயே.
என்று அவன் சிரித்தபடி கூறி முடிக்க இயல் மேலும் சினுங்கியபடி அவனை இறுக அணைத்து கொண்டாள். பின்பு அவர்கள் என்கேஜ்மெண்ட் திட்டமிட்டபடி அவர்கள் நிறுவனத்திலேயே நடந்து முடிந்தது. சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் காதல் என்றும் அழகானது. அந்த காதல் மொழியை இசை மீட்டெடுத்திருந்தாள் இயல்விழி. கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி ஆடியோ novels கேட்க krisugobinovels சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம்.